ஆமா, எங்க அப்பா.
யாரு மாமனா?
மாமா யாருக்கு யாரு மாமா?
ஏய் ஏய், யார் யார் எதுக்கு அடிக்கிற?
யாரு
எதுக்கு அடிக்கிற? டேய், எதுக்கு எதுக்கு அடிப்ப? கேட்காம கேட்காம கொள்ளாம ஏன் அடிப்ப?
யார் நீ பொண்ணு தானே?
ஆமா.
நீ டேய், சின்ன சிறு வயதிலே நானும் உன் அம்மாவும் சந்தோஷமா பெட்டு மேலே பொறுத்து உன்னை பெத்து எடுத்து போட்டு உனக்கு மஞ்சள் நீரா வச்சு ம- மஞ்சள் நீர் விழா வச்சு உன்னை படிக்க ஏய் வா.
அ லிக் லிக் தோ உ லுக் இ ஆ ஆ ஆ ஆ மஞ்சள் நீரா?
அதுக்கா படிக்க வச்ச, அதுக்கா படிக்க வச்ச நீ அமைக்கணும் போட்டு
யாரு?
ஐயோ!
ஐயோ, எப்படி எப்படி எப்படி
என்ன
அம்மா,
ஏரியா அது எப்படி இங்க அடிச்சு அங்க நாவா?
அம்மா,
போறே போறே.
இது இது அங்க அடிக்கிற. அருணாச்சி
அம்மா,
எங்க
அம்மா!
எங்க என்னைக்காவது ஒரு நாள் மாட்டுவேன்னு நினைச்சேன் நான்.
என்னங்க, அவர் உங்க மாமாங்க.
மாமா யார் மாமா? மாமா யார் மாமா? ஏய் மாமா யாரு?
மாமா உன் பொண்ணு கூடு.
யாரு மாமா? யார் அருணாச்சே?
என்னடா அப்பா?
எவ்வளவு ஆணவம் இருந்தா அவளுக்கு ஆ
சரி சரி, எங்கப்பா உங்க ஒரு பக்கம் மீசை காணோம்?
மீசை காணுமா?
ஆ ஆ ஆமாப்பா.
நீ கேக்குற?
ஏய், அது காட்டு காட்டு. யாரு மீசை காட்டு உனக்கு?
அடியே மகளே, இந்த செயலை செஞ்சது யாரு?
யாரோ முஸ்லீம் பொண்ணுமா.
முஸ்லீம் பொண்ணா?
அது மாதிரி பாரதா குறுக்கா போட்டுக்கிற புர்கா.
நான் முஸ்லீமா? உன்னை பத்த போறதுக்கு.
ஏய்,
டேய்,
அவன் நான் முஸ்லிம் பொண்ணுன்றா.
யாரை கேக்குறேன்?
ஏய், உனக்கு இன்னொருத்தி ஒத்திக்கிறாளா? இன்னொருத்திக்கிறாளா? இன்னொருத்தி இன்னொருத்திக்கிறாளா? இன்னொருத்திக்கிறாள் முஸ்லிம் பொண்ணுன்றா? பொண்ணுன்றா?
டேய்,
வா, இன்னொருத்தி யாருன்னு பாக்குற வா.
உன்னையே படுக்க வைக்க முடியல என்னால.
ஐயோ
அங்கே கை வைக்கிற
டேய் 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 டேய், போய் யாரா நாணஸ்தானம் எடுத்து பொண்ணு? முஸ்லிம் பொண்ணு யார இருக்கிறாள்? யாரு?
ஞானஸ்தானமா?
மூணாம் தரமா யார வச்சுங்கிறேன்? மூணாம் தரமா யார அது?
மூணாவது தரம் நாலாவது தரம் உன்னையே வச்சிருக்க முடியல என்னால.
என்னங்க அத்தா, பள்ளி அறை நான் தானி பாரிஜாத பூந்தேனி கல்வி போல் காதலை கத்து தர வந்தேன்.
ஆ?
அப்படியா?
பள்ளியறை நான் தானே காத்தெடுத்தேனே, வெள்ளை போல் காதலை கற்றுக்கொள்ள வந்தேனே.
பள்ளி அறை பள்ளி அறை பள்ளி அறை நான் தானே பாரிஜாத பூந்தேனி கல்வி போல் காதலை கற்று தர வந்தேனே. கத்து கொடு கண்ணாளா கண்ணு பின்னாளா உனக்கும் எனக்கும் பொருத்தம்,
மாமா பணம்டா, பணம் பணம்.
உனக்கும் எனக்கும் இருக்கும் பொருத்தம் இளமை தொடங்கி முதுமை விலகாத சொந்தமானது, தெய்வம் முடிபோட்ட பந்தமானது.
செம்பருத்தி செம்பருத்தி பூவை போல பெண்ணொருத்தி.
ஏதுடா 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 ஏதுடா?
ஏது ஏது?
டேய், பொண்ணு
ஏய் ஏய், என்ன பண்ற?
ஏண்டா
பொண்ணை விட மாமியார். ஐயோ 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 ஐயோ.
ஓ, கண்ணுக்குட்டியோட சேர்த்து மாட்டி ஓட்டி போல பாக்குறேன்.
இவனை விடலாமா? இவனை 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 விடலாமா?
ஏய்,
விடலாமா? பொண்ணு விட மகளு நீ எதுக்கு கிடக்குற? தாலி அறுக்கா.
அப்பா அப்பா, இங்க வாங்க, எனக்கு ஒரு சந்தேகம்.
என்ன?
நீங்க அம்மா தொட்டு தாலி கட்டி மறுபடி தான் திருமணம் செஞ்சுக்கிறீங்க.
ஆமா,
அவன் தொடுறான், நீங்க மட்டும் கம்மு நிக்கிறீங்களா? அப்ப நீங்க ஆம்பளையா?
ஏன் சொல்றேன்?
ஆம்பளையா கேட்டேன்.
ஏதுடா இருமா, ஏ ஏ
ஏந்திரு ஏந்திரு ஏந்திரு.
அப்பா, எல்லாரும் சொல்றாங்க நீங்க ஆம்பளை இல்லைன்னு.
ஏதுடா
ஏய், என்ன ஆட்டலாங்கல் போடுறாரு?
ஏய் மாவன
புத்ரா
அப்பா, நீங்க அவரை மேல மட்டும் அடிக்காதீங்கப்பா, மேல மட்டும் அடிக்காதீங்க.
ஏதுடா ஏதுடா தயவு செய்து நத்திர துட்டு அமைக்க முடியும். எதுடா ஏதுடா ஏதுடா நாசா துட்டு கால் வாசி விட நான் மாட்டேன். பக்காலம் இப்படியா மாமா
ஏந்திரு. மாமாவா? ஏய் எங்கடா மாமா? எங்கடா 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 எங்க எங்க மாமா? எங்க மாமா? எங்க மாமா? எங்க மாமா? எங்க மாமா? எங்க மாமா?
மவுண்ட் ரோடு மவுண்ட் ரோடு சொல்ல
மாமாவா?
என்னங்க, எங்க அப்பா அடிச்சாருன்னா உங்களை வலிக்குதா?
மாதிரி நிக்கிற. அதானே நீ இருக்கிற
உங்களுக்கு எது நடந்தாலும் நான் பார்த்துப்பேன், கண்டிப்பா நான் பாத்துக்கிறேங்க. எப்பா, அவர் ஒண்ணு ஆம்பளை கேக்குறாருப்பா.
கண்டிப்பா எவ்வளவு அடிக்க போறீங்க? ஆமையா சார் இந்த விரோதி இந்த விரோதி வீரனுக்கு நிகர் ஏது? தாயே என் ஓடிய ஓடிய என்னை அடிக்காத.
போடாதே. என்னங்க அவனை நீ அடிக்க சொல்ல அவன் தொட்டு தொட்டு நக்கறாங்க, என்னன்னு தெரியல
காதலா உருவாச்சு காதல். எத்தனை நக்கலாம் கையா அப்போனா நக்க ஆரம்பிக்கிறான்.
அப்படின்றாங்க.
அந்த வேலை செய்யலாமா?
ஓடு.
செய்யலாமா? நக்கிற வேலை செய்யலாமா?
இன்னைக்கு வண்டி
ஏய் அருணாச்சே,
காலு
அப்பா அப்பா, இவர் தான்ப்பா என்னுடைய காதலர்.
இவன் யாரு? என்ன காதலா?
ஆமாப்பா, நானும் இவரும் ஒருவருக்கு ஒருவர் மனதார காதலிக்கிறோம்ப்பா.
காதலன்னா
கேட்டுக்கையா?
நமக்கு தாங்கிற வீட்டில், ஏடி நமக்கு தாங்கிற வீட்டில் இந்த வயசுல காதல் பண்ணுது.
பொண்ணு உனக்கு லட்சணமா இது? ஆ
நம்ம வயசுல ஒரு வீட்டில் உட்காந்துக்கிறோம்.
மாமா
அப்பா, வாழ்ந்தா இவரோடு தான்ப்பா வாழ்வேன்.
ஏன் எல்லாம் சத்துரு.
இல்லைன்னா மடமடனு நாட்டார் கடைக்கு போயிட்டு மூன்று ரூபாய் வெள்ளை வாங்கி தின்னுட்டு பீஸ் எடுத்துருவோம்ப்பா.
உலகத்திலேயே இரு, உலகத்திலே நீ தான் பொண்ணு.
ஏய் கெட்டிக்கார பொண்ணுடா.
வெள்ளை வந்து வாங்கி சாப்பிட்டு செத்துற பொண்ணு நீ தான்.
அப்படி இல்லைன்னா முந்தா நாள் பேஞ்சது பத்தியா முட்டி அளவு தண்ணி, அதுல முழுகி செத்துருவேன்.
ஏமா முட்டியாளு மொயால செத்துற?
அப்படி இல்லைன்னா மடமடனு சூரியல டெய்லர் இருக்கிற பாரு, அவரு கூட போயிட்டு நல்ல ஒரு நூலா வாங்கின்னு வந்து சுருக்கு போட்டு செத்துருவேன்.
ஆமா, நூல் இல்ல.
ஆமா
நீ எல்லாரும் எங்க சாவு தான் நீ சாவு. நீ எப்படியாட்ட வயிற்றுல போதுங்கிற பொண்ணு எனக்கு தெரியுமே.
ஏய் ஏண்டா நான் நல்லா தானே வந்துட்டு நான் தர பிறந்த பையா, அவ புத்தி போய் கெட்டு போனீங்க என்னையாண்ட கே கேக்குற?
என்ன உன் கண்ணு இப்படி அப்படி சாய்ஞ்சு இவனை வச்சு நீ அந்த ஆள்
ஆமா பொண்ணு கொடுக்குறியா இல்லையா?
பொண்ணு கொடுக்குற கொடுக்குற நான் விட்டு நான் தலை காட்டினால் உண்டாய்
அப்பா சொல்லிக்கிறேங்கப்பா, வாழ்ந்தா அவரோடு தான் நான் வாழ்வேன்.
வாழ போற நீ உன் விருப்பம் தான் என் விருப்பம்.
ஆமா ஆமாப்பா. அப்பா
நீ எவ்வளவு சந்தோஷமாகிறியோ அவ்வளோ சந்தோஷமா இன்னொரு பத்து வயசு இருப்ப.
இருந்தாலும் எனக்கு ஒரே ஒரு ஆசைப்பா.
ஆ என்னம்மா உன் ஆசை நான் நிறைவேற்றுற சொல்லு.
அப்பா இந்த அரண்மனை யாருக்குப்பா சொந்தம்?
ஆ உனக்கு
அரண்மனை எல்லாம் அரண்மனையில் இருக்கிற அத்தனை பொருட்களும்.
உனக்கு.
அதனால நம்ம அரண்மனையோட வாயற்படியில இருக்குதே அந்த கருங்காலி மரம்.
அந்த வள்ளி மரம்
நூறா
அப்பா அந்த வன்னிய கருங்காலி மரத்தை கொடுத்தா நாங்க இருவரும் இந்த இடத்த விட்டே போயிடுவோம்ப்பா.
ஆடா தாலி அத்த பையா குடி வாங்கி குடிக்க சொல்ல எனக்குன்னா இப்ப பொண்ணுக்கான்.
வன்னியர் கரங்காலி மரம் உனக்கு வேணும். ஆ நீ சந்தோஷமா இருக்க வேணும்.
ஆமாப்பா
அதுக்கு தான் எனக்கு காதலிச்சேன்.
ஆமாப்பா.
உன்னை உயிரோடு உள்ளாமா?
அப்பா
ஆ அப்படா டேய், நீ எப்படியா போட்ட ஆளுன்னு எனக்கு தான் எனக்கு தெரியும். அப்படா சொல்ற மண்ணே மரமா ஓணும் உனக்கு. அடி கொள்ளுவேன்.
அப்பா அப்பா அன்பான உறவு இது ஆகாத உறவு, ஏன் இந்த பிரிவு? இது இறைவனின் முடிவு, இறைவனின் முடிவு. அன்பான உறவு,
இது ஆகாத வரவு, ஏன் இந்த பிரிவு? இறைவனின் தீர்ப்பு. அன்பான உறவு,
அன்பான உறவு, இது ஆகாத உறவு. ஏன் இந்த பிரிவு? இது இறைவனின் முடிவு, இது இறைவனின் முடிவு.
அன்பான உறவு.
பயிருக்கு மருந்து உண்டு, பார்ப்பதற்கு பசுமை உண்டு.
ஆ
பயிருக்கு மருந்து உண்டு, பார்ப்பதற்கு பசுமை உண்டு. அனலா எரியுதப்பா என்னவோ, அந்த கடவுளுக்கும் புரியலையா என் சோகம்.
கடவுளுக்கு
அந்த கடவுளுக்கும் புரியலையா என் சோகம்.
கடவுளுக்கு புரியவில்லை என் சோகம்.
புரியாத.
அன்பான உறவு, ஆகாத உறவு, ஏன் இந்த பிரிவு? இதை இறைவனின் முடிவு, இறைவனின் முடிவு. அன்பான உறவு.
தண்ணீரில் மீன் அழுதால் கண்ணீரும் தெரிவதில்லை.
ஆ
தண்ணீரில் மீன் அழுதால் கண்ணீரும் தெரிவதில்லை. கண்ணீரும் தெரிவதில்லை. அனலா தெரியுதப்பா
என்னகோ
அந்த இறைவனுக்கும்,
புரியவில்லை என் சோகம்,
அந்த இறைவனுக்கு
இறைவனுக்கு புரியவில்லை என் சோகம். அன்பான உறவு, நீ ஆகாத வரவு, ஏன் இந்த பிரிவு? இதை இறைவனின் பிரிவு, இறைவனின் முடிவு. அன்பான உறவு.
அப்பா, வாழ்ந்தால் அவரோடு மட்டும்தானப்பா வாழ்வு.
வாழ மாட்டேன். அச்சு சாவடிச்சிருவேன். பேசாதே. அவனுக்கும் உனக்கும் எங்க ஏணி வச்சாலும் எட்டாது. அவங்க எடுத்துக்கோ, நீ எடுத்துக்கோ. வன்னிய மரமா ஓலம் வன்னிய மரம். ஆனால் உன் மேல் பிறந்த நாள் முதல் நீ வளர்ந்த நாள் வரை ஒரே ஒரு மகள், ஒப்பற்ற மகள், ஆசை மகள், அன்பு மகள் என்று பாசத்தோடு வைத்திருந்தேன். ஆனால் உன்னை அடிப்பதோ பதைப்பதோ முட்டாள்தனம்.
சரி சரி,
உனக்கு அவன் தானே போனோம், அவன் தானே
ஆமாப்பா ஆமாப்பா.
திருமணம் செய்கிறேன். ஆனால் ஒன்று,
ஆனால் என்னப்பா?
திருமணம் மட்டுமல்ல, உன்னை திருமணம் செய்து இந்த நாட்டையே ஒப்படைக்கிறேன். ஆனால் உன்னை ஒரே ஒரு நிபந்தனை நான் வைக்கிறேன்.
என்னப்பா நிபந்தனை சொல்லுங்கப்பா.
நான் மாயாஜாலம் கொண்டவன்,
கசப்படிக்கா
மாயாஜாலம் கொண்டவன், நான் மாயாஜாலம் அனைத்தும் கற்றுக்கொண்டவன். ஆனால் நான் வைக்கிற மாதிரி உன்னால் எடுக்க முடியுமா?
அப்படி எழுத்து வருகிறேன். கண்டிப்பாக எழுத்து விட்டால்
நீ எடுத்து விட்டால் என்னுடைய ஒரே ஒரு மகன், ஒப்பற்ற மகளையும் இந்த நாட்டையும் உனக்கு மணிமூடி சுட்டுகிறேன்.
எனக்கு இதுதான்
அப்பா, திருமணக்கு உண்டான ஏற்பாடுகள் அத்தனையும் செய்யுங்களப்பா. நீங்கள் வைக்கக்கூடிய மோடிகள் அத்தனையும் அவர் எடுப்பாருப்பா.
அவசரப்பட தாராளமாக அனைத்து செய்கிறேன்.
அப்படி ஆகட்டும்.
சென்று வருகிறேன். சென்று வருகிறேன்.
அருணாச்சி
என் தந்தை உரைத்த பிரகாரம் அவர் வைக்கக்கூடிய அத்தனை மோடிகளையும் நீங்கள் எடுத்து விட்டால் என்னையும் இந்த நாட்டையும் மட்டுமல்லாமல் நீங்கள் தேடி வந்த அந்த வன்னிய கருங்காலி மரத்தையும் உங்களுக்கு தருகின்றார் என்று உரைத்து விட்டாருங்க.
உண்மைதான்.
அதனால என்னங்க அவர் வைக்கக்கூடிய மோடியெல்லாம் எடுத்துருங்க.
அனைத்து இடத்தை உன்னை திருமணம் செய்து அந்த வன்னி மரத்தை கொண்டு சென்று அன்னை ஆதி பராசக்தியின் ஆலயம் அமைத்து ஆண்டவருக்கு கும்பாபிஷேகம் செய்ய வேண்டும். இது அன்னையின் மீது ஆணை எடுத்திருக்கிறேன்.
இருந்தாலும் என்னங்க சின்னஞ்சிறு வயது முதலாக என்னுடைய தாயும் தந்தையும் மந்திரங்கள் ஓதும் போது அருகில் நான் இருந்திருக்கிறேங்க.
இருந்தாலும்
அதனால ஒரு சில மந்திரங்கள் எனக்கு தெரியும், அதை சொல்றேன். அதை வச்சு எப்படியாச்சும் அந்த மோடி எடுத்துருங்க. புறப்பட்டு ஓடி வாங்க.
கண்டிப்பாக அருணாச்சி, உன்னுடைய விருப்பப்படி நீ மாற்ற பிரகாரம் தாராளமாக எடுக்க புறப்படுகிறாய்.
அம்மா தாயே.